ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி Andhadhi யில் வர 51வது பாடல். இந்த பாடல் மோகம் நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். அரணம் பொருளென்று அருளொன்று இல்லாத அசுரர் தங்கள் முரணன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. இந்த பாடலுடைய பொருள், திரிபுரத்தை நிலையென்று நினைத்த தன்மையற்ற அசுரர்களை அழித்த சிவபெருமானும் திருமாலும் வணங்கக்கூடிய அபிராமி தாயே, உன்னையே சரணம் சரணம் என்று அண்டிய அடியார்களின் மரண பயத்தை ஒழிப்பாய். அது மட்டுமல்ல, அவர்களை பொய்மையான இந்த உலக வாழ்வினின்றும் விடுவிப்பாய், பெருநிலை தருவாய். என்ன அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை வேண்டி பாடுறாங்க. நீங்களும் இந்த அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி வாங்க, அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.